பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து படுகொலை செய்யப்பட்டார். இப்ப அதுல பதினோரு பேரை தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. நீதிமன்ற காவலும் வந்து நேற்று கொடுத்துருக்காங்க. இப்ப நீதிமன்ற காவல்ல ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பொன்னை பாலு உள்ளிட்ட பதினோரு பேரை காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்காங்களாம். இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறத வாக்குமூலம் வந்து வாங்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
ம்.
இந்த சூழல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திச்சு வந்து பேசியிருக்காரு. இந்த படுகொலையில ஒரு அரசியல் செயல் திட்டமும் நடந்திருக்கலாம் அப்படின்னு யூகிக்க முடியுது. இந்த கொலை வழக்கை பார்க்குற வரைக்கும் ஆருத்ரா அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் பாஜகவுக்கு ஒரு முக்கோண தொடர்பு இருக்காங்கிறதையும் தமிழ்நாடு காவல்துறை நிச்சயம் விசாரிக்கணுங்கிறத அழுத்தமா வந்து சொல்லிட்டு வந்திருக்காரு.
ம்.
அதனால நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம், சசிகாந்த் செந்தில் அவரும் வந்து பாஜகவுடைய அமர் பிரசாத் ரெட்டி மேல வரைக்கும் விசாரிக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்ப திருமாவளவனும் பாஜகவையும் நீங்க மனசுல வச்சுட்டு விசாரிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
இப்ப முக்கியமான தலைவர்கள் ஏதோ வெளிப்படையா சொல்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல ஏதோ ஒண்ணு மறைமுகமா இருக்குங்கிறத நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா. ஏன்னா இந்த ஆருத்ரா பிரச்சனையில ஆரம்பத்துல இருந்தே பாஜக பேர் அடிபட்டுட்டு தான் இருந்தது. இப்போ வந்து திரும்பவும் அதை சொல்லியிருக்காரு. பாஜக நிறைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கான வேலைகளையும் பார்த்துட்டு இருக்காங்கன்னு அவரோட இதுல வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அஹ் இன்னொரு பக்கம் இந்த அஹ், திமுகவோட எம்பி முரசொலி, இவர் தஞ்சாவூர் தொகுதியில நின்னு ஜெயிச்சாரு. இவர் வந்து நன்றி தெரிவிக்கிறதுக்காக தஞ்சாவூர்ல ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கா போயிட்டு இருக்காரு. அதுல அந்த மன்னார்குடி பகுதிக்கு போகும்போது அவரோட கார்ல பின்னாடி நிறைய நிர்வாகிகள் அடுத்தடுத்து கார்ல வந்திருக்காங்க.
ம்.
இதுல காஞ்சிதுரை அப்படிங்கிற திமுக நிர்வாகி அவரோட நிறைய ஆட்களையும் சில கார்கள்ல அரிவாள், அஹ் அப்புறம் வந்து உருட்டுக்கட்டை இதெல்லாம் எடுத்துக்கிட்டு பின்னாடியே போயிருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட டிஎஸ்பி வந்து பாதியிலே அவங்க காரை வரிசையா வந்ததெல்லாம் நிறுத்தி அந்த காரை மட்டும் அப்படியே அந்த உருட்டுக்கட்டை இருந்த காரெல்லாம் மட்டும் பறிமுதல் பண்ணிட்டு போயிட்டாரு.
ம்.
டிஎஸ்பி வந்து போ-, போனதுக்கப்புறம் முரசொலி அவர்கிட்ட பேசி பார்த்துருக்காராம். என்ன நான் வந்து பேசிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை வராது அப்படின்லாம் சொன்னா, இல்ல இல்ல நான் செக் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்காரு. இதை அந்த பகுதி திமுக நிர்வாகிகள்கிட்ட விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அஹ், காஞ்சிதுரை அப்படிங்கிறவரு திமுக நிர்வாகி, அவருக்கு ஆப்போசிட்டா அங்கேயே அந்த பகுதியில இன்னொரு திமுக நிர்வாகி இருந்திருக்காரு, ராஜேந்திரன்.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்கும் தேர்தல் பிரச்சார டைம்லே முரசொலி வந்து எங்க வாக்கு கேட்கணும் அப்படிங்கிற அந்த பிளானை போட்டு கொடுக்கறதுல ஒரு பிரச்சனை ஆயிருக்கு. அதுல ராஜேந்திரன் குரூப் வந்து காஞ்சித்துறையோட குரூப்பை மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
ம்.
அதுக்கு இந்த மன்னார்குடி பகுதிக்கு போறோம், திரும்பியும் தாக்கிடுவாங்களோங்கிற பாதுகாப்புக்கு தான் இவங்க எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இப்போ பாதுகாப்பு காவல்துறை தேவை கிடையாது, அருவாள் கட்டை அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்புறாங்க திமுக காரங்களே.
ம், நாங்களே கையில எடுக்கிறோம்.
காவல்துறை காப்பாற்ற மாட்டாங்க, நம்மளே நம்மளே காப்பாத்திக்கணும் தான் அருவாள் கட்டையெல்லாம் எடுத்துட்டு போறாங்க.
காவல்துறையை நம்பலன்னா காவல்துறையை கையில வச்சிருக்க முதல்வரே நம்பலையா அவங்க?
அதான் எனக்கு என்ன பயமாயி போச்சுன்னா, நன்றி தெரிவிக்கும் கூட்டத்துக்கு போறாங்க, யார் யாரெல்லாம் வாக்கு போடலையோ அவங்கள அடிக்க போறாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல அது இல்ல. இது வந்து யார் சொல்லி டிஎஸ்பிக்கு தெரிஞ்சிருக்குன்னா, டிஎஸ் போலீஸா மோபம் முடிச்சுலாம் அங்க போகல.
ம்.
அ இவரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
போயிட்டாலும்
அதுல டி ஆர் பாலுவோட உறவினர் இளவரசன்னு ஒருத்தர் மன்னார்குடி பகுதியில இருக்காரு. அவருக்கு வந்து இந்த குரூப்ல உள்ள ஆளே ஏதோ சொல்லியிருக்காங்க, ஏதோ ராஜேந்திரன் குரூப்பும் இவங்களும் ஏதோ அடிச்சுக்க போறாங்க போல, கட்டையெல்லாம் வச்சிருக்காங்கன்னு சொன்னோன்னா அவரு டிஎஸ்பிக்கு சொல்லி அவரு இப்போ வந்து நிறுத்தியிருக்காங்க.
ஓகே. அப்ப காவல்துறை இன்ஃபர்மேஷன் கொடுத்தா போவாங்க, அவங்களே கோபம் முடிச்சு கண்டுபிடிக்க மாட்டாங்களா?
ம்ஹும். ஆ.
முதல்ல கட்சிக்காரங்களை கட்டுக்கோப்பா வச்சுக்கணும் முதலமைச்சர்.
ஆமா, இதுல வந்து
கட்டையும் கம்மியும் எடுத்துட்டு போனா மக்கள் பயப்படுவாங்களா மாட்டாங்களா கட்சிக்காரங்களை பார்த்தா?
ஆமா, இப்படி கார்ல இவ்வளவு கார்ல போய் நன்றி தெரிவிக்கிற மாதிரியா இருக்கு, பயமா தான் இருக்கு, திகிலா இருக்கு.
ஆமா. இல்லைன்னா நான் தமிழ்நாடு முழுக்க நிறைய எம்பிக்கள் நன்றி சொல்ல கிளம்பிட்டாங்க. கரூர்ல வந்து ஜோதிமணி, திருச்சியில வந்து வைகோ உடைய மகன் துரை வைகோ
ம். அப்போ செந்தில் பாலாஜி வெளியே வந்துருவாரா? நன்றி தெரிவிக்கிறதுக்குள்ள வெளியே கூப்பிட்டு வரேன்னாங்க.
சபதம் போட்டாங்க.
சரி, ஆனா இந்த நன்றியெல்லாம் தெரிவிக்கிறது இருக்கட்டும், இதுக்கப்புறம் அவங்க ஆளே காணாம போயிடுவாங்க அஞ்சு வருஷத்துக்கு. அதனால மக்கள் வந்து உங்ககிட்ட இருந்து நிறைய சேவைகளை, ஆஃபர்களை எதிர்பார்க்கறாங்க.
ம்.
ஏன்னா ஆடிலாம் வேற வருது இல்ல.
அதான், அதான் ஆடி ஆஃபருக்காக எங்களுக்கு ரோடு போட்டு கொடுங்க, லைட் வச்சு கொடுங்க அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, அந்த மாதிரியாவது பண்ணு. ஆ.
இதுல என்னன்னா இந்த ஆடி மாசம் வந்து வரப்போகுது இப்ப ஜூலை மிட்ல இருந்து.
ம்.
நீங்க ஆடியில என்னென்ன பர்ச்சேஸ் பண்ண போறீங்க, உங்களுடைய செயல் திட்டம் என்னங்கிறத ஒரு சர்வேவை நாங்க எடுக்கிறோம் விகடன் டீம்ல இருந்து. அதோடைய சர்வே லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் முதல் கமெண்ட்லையும் கொடுக்குறோம். அந்த சர்வேல கலந்துக்கிட்டு உங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிங்க.
பாஜக காரங்க பேரு எல்லா இதுலயும் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கு, ஆருத்ரால ஆரம்பிச்சு பல விஷயத்துலயும். இப்ப இன்னொரு பாஜக காரரு போலீஸ்ட்ட மாட்டியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, கோவையில அந்த கணபதி பகுதியில இருக்கவர் தான் பெருமாள். இவர் காவல்துறையிலே பணியாற்றி இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்துல இவர் ஒரு சூதாட்ட கும்பலோட சேர்ந்து நிறைய மோசடி பண்ணியிருக்காரு காவல்துறையில இருந்துகிட்டே. அதனால வந்து அவரை நீக்கியிருக்காங்க காவல்துறையில இருந்து.
ம்.
அதுக்கப்புறம் நமக்கு கரெக்டான இடம் பாஜக தான் நினைச்சாரா என்னன்னு தெரியல, கட்சியில சேர்ந்து சில பொறுப்புகள்லாம் இருந்திருக்காரு.
ம்.
இப்போ கடந்த சில மாதங்களா என்ன பண்ணிட்டு இருந்திருக்காருன்னா, ஒரு சஃபாரி சூட்டை போட்டுட்டு நான் வந்து எஸ்ஐயா இருக்கேன், நீங்க வந்து தவறான பொருட்கள்லாம் விற்கிறீங்க, தடை செய்யப்பட்ட பொருட்கள்லாம் விற்கிறீங்க, நான் ஃபைன் போட்டுருவேன், அப்படி இப்படி கைது பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டியிருக்காரு.
ம்.
மிரட்டி அவங்கள்ட்ட இருந்து நிறைய பணத்தை கறந்துருக்காரு. இப்போ வந்து அவர் கம்பி எண்ணிட்டு இருக்காரு. அவரை வந்து காவல்துறை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே. இந்த அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்ப நம்ம செய்திகள்லாம் பாக்குறப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற அயோக்கியர்களோட கடைசி புகலிடம் பாஜகவா தான் இருக்கு. எல்லா கட்சியிலுமே இருக்காங்க.
ம்.
பட்டு செய்திகள் அடிக்கடி ரொம்ப சிக்கிக்கிறது அப்படின்னு இப்ப கட்ட பஞ்சாயத்து பண்றது, பண மோசடி பண்றது எல்லாமே பிஜேபி காரங்க தான் இருக்காங்க.
ம்.
இதுல என்னன்னா, இந்த நாலு கோடி ரூபாய் சிக்கிச்சுல்ல தாம்பரத்துல எலெக்ஷன் டைம்ல நயினார் நாகேந்திரன் அந்த ஹோட்டல் ஊழியர்கள்ட்ட தான் அந்த நாலு கோடி வந்து கைப்பற்றப்பட்டது.
ம். ம்.
இப்ப அந்த வழக்கு சிபிசிஐடி வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. சிபிசிஐடி பல முறை சமன் அனுப்பி நயினார் நாகேந்திரன் இது வரைக்கும் ஆஜராகவே கிடையாது. அதே மாதிரி பாஜகவுடைய மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகர் ஆஜராகவே கிடையாது. நான் வாரணாசி போறேன்னு சொல்லிட்டு வீட்லயே உட்காந்துருந்தாரு. அப்ப கூட சிபிசிஐடி போலீசார் வீட்லயே வந்து இதான் உங்க ஊர்ல வாரணாசியான்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு போனாங்க.
ஆமா.
இப்போ வந்து அவர் ஏழு மணி நேரம் விசாரிச்சதா வந்து சொல்றாங்க.
ஓ, எங்க வாரணாசியில வச்சா இல்ல அவர் வீட்லயா இல்ல காவல்
சிபிசிஐடி அலுவலகத்துல இருந்து விசாரிச்சிருக்காங்க.
ஓகே.
நீங்க யார் யார்ட்டெல்லாம் வந்து பணம் வாங்குறீங்க, பணப்புழக்கம் எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு பிஜேபிலன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள், முக்கியமா அந்த நாலு கோடி விவகாரம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி நிறைய வாக்குமூலம்லாம் வாங்கிக்கிட்டதா சொல்றாங்க எஸ் ஆர் சேகர்கிட்ட இருந்து.
ம்ஹும்.
ஆனா எஸ் ஆர் சேகருக்கு போறதுக்கு முன்னாடி நிறைய கிளாஸஸ்லாம் எடுக்கப்பட்டிருக்கு எஸ் ஆர் சேகருக்கு.
ம்ஹும். ஓ! இந்த
என்னென்ன மாதிரி கேள்விகள் கேட்பாங்க, எப்படிலாம் வந்து பதில் சொல்லணும்.
பாபநாசத்துல வர மாரி இப்படி கேட்பாங்க இதுக்கு.
ஆகஸ்ட் ரெண்டு
ஆமா. அதனால வந்து அந்த மாரிலாம் ட்ரெய்னிங் குடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஆனா ஏழு மணி நேரம்னா ஏதாவது சொல்லியிருக்க கூட வாய்ப்பு இருக்கு போலீஸ் கறக்கிற விதத்துல.
அதான் சிபிசிஐடி போலீஸ் விசாரணை வேற மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
பட் சிபிசிஐடி போலீஸார் வந்து இவங்க ட்ரைனிங் பண்ணுவாங்கன்னு தெரியாதவங்களா அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு நிறைய விஷயம் சொல்றதா சொன்னாங்க.
ஆ.
ஏற்கனவே வந்து நயினார் நாகேந்திரோட உறவினர் முருகன் வந்து விசாரிக்கப்பட்டிருக்காரு. ஆசை தம்பி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க சிபிசிஐடி போலீஸார்.
ம்.
இப்போ உறுதியா இந்த வழக்குல நயினார் நாகேந்திரன் சிக்குவாங்கன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, இப்ப இருக்கிற பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்பட்டார்னா அந்த பொசிஷனுக்கு நயினார் நாகேந்திரன் தான் வருவாங்க ஒரு பேச்சு போய் பிஜேபி குள்ள இருக்கு.
ம்ஹ்ம்.
அதுக்கு முன்னாடியே செக் வைக்கணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு தமிழ்நாடு அரசு.
ஓ! அரசா? இல்ல வேற யாரும் செக் வைக்கிறாங்க?
இல்ல சிபிசிஐடி போலீசார் அவங்க வேலையை செய்யறாங்கப்பா, அப்படிதானே பொதுவா சொல்லுவாங்க.
ஓகே. சரி, சரி. ஆனா அவர் இடத்துக்கு சரி அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு காவல்துறை மேல கடந்த கா சமீப காலமா ஒரு பெரிய அதிருப்தி இருக்கு. முதலமைச்சருக்கு எதிராகவும் மக்கள் ஒரு அதிருப்தியை காட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா கள்ளக்குறிச்சி அ கள்ளச்சாராய மரணங்கள், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை, அப்புறம் போதைப் பொருள் புழக்கம்னு இருக்குல்ல. இப்போ ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன்லாம் எடுத்தாரு. ஐபி எஸ்பிஎஸ்லாம் நிறைய இடத்துல மாத்துனாங்க. ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் மாத்துனாங்க.
ம்.
இப்போ தமிழ்நாட்டுல என்ன நடந்திருக்குன்னா, ஒரு என்கவுண்டர் வந்து நடந்திருக்கு. புதுக்கோட்டையில அ நிறைய வழக்குகள்ல சிக்கியிருக்காரு துரைசாமி அப்படிங்கிறவரு. இவர் வந்து கொலை, கொள்ளை, வழிப்பறின்னு ஒரு அறுபத்தி நாலு வழக்கு இவர் மேல இருக்கதா சொல்றாங்க. இவரோட தம்பி அ சோமுங்கிறவர் மேலேயும் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்காம். இவங்க ரெண்டு பேரும் வந்து சில மாதங்களுக்கு முன்பு தான் ஒரு நகை கொள்ளை வழக்குல கைது பண்ணாங்க.
ம்.
அப்புறம் தப்பிச்சு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கால்லலாம் சுட்டு புடிச்சாங்க. இப்போ வந்து இவங்க வெளியே தான் வந்துட்டாங்க. அந்த வழக்குல இருந்து வெளியே வந்திருக்காங்க. இப்போ இவர் வந்து திருச்சிக்கு பக்கத்துல உள்ள இந்த வம்பன் காட்டுல இவர் பதுங்கியிருக்காரு துரைசாமி அப்படிங்கிற தகவல் போலீஸுக்கு கிடைச்சுதான். அங்க போய் அரெஸ்ட் பண்ணலான்னு தான் போனாங்களாம். ஆனா அவரு திரும்ப அரிவாள்லாம் வச்சு வெட்ட வந்தாராம்.
ம்.
சரி சரி வராதுன்னு வந்து சுட்டிருக்காங்க. இப்ப என்கவுண்டர்ல அவர் ஒரு ரவுடி வந்து கொல்லப்பட்டிருக்காரு.
ஏன்னா போலீஸ் தங்களை காப்பாத்திட்டு தானே ஆகணும்.
ம். அதாவது அரிவாள் வெட்டுல இருந்து சொல்றீங்களா?
ஆமா, அதனால துப்பாக்கி எடுத்து டிஷ்யூ டிஷ்யூன்னு சுற்ற வேண்டியதுதான்.
ஓ! சுட்டிருக்கான்.
போதை கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் திமுகவுடைய முன்னாள் நிர்வாகி கடந்த மூன்று ஆண்டுகள்ல மட்டும் ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு போதைப் பொருளை வெளிநாட்டிலையும் உள்நாட்டிலையும் சப்ளை பண்ணி நிறைய பணம் சம்பாரிச்சாங்கிறது தான் குற்றச்சாட்டு.
ம்.
இவர் போதைப் பொருள் தடுப்பு பிரிவர் கைது பண்ணி திகார் செல்ல அடைச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த சூழல்ல சிறப்பு நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ஜாமீன் கொடுத்தாலும் வந்து தினம் தினம் போதைப் பொருள் அலுவலகத்துக்கு வந்து கையெழுத்தெல்லாம் போடணும், ஒரு லட்ச ரூபா நிபந்தனை பேர் தான் ஜாமீன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்ஹும்.
இருந்தாலும் கூட ஜாபர் சாதிக்கினால வெளியே வர முடியல.
ம்.
காரணம் என்னன்னா, அவர் மேல சட்டவிரோத பண பரிவர்த்தனை அந்த இதுவும் வழக்கு இருக்கிறதுனால அந்த வழக்குல அவரால் ஜாமீன் வாங்க முடியல.
ஓகே. இப்போ இப்போ கையெழுத்து போடுறதுக்கு மட்டும் வெளியே வந்துட்டு வந்துட்டு போவாரா?
அதுக்கு வாய்ப்பு இல்லை. உள்ளே உட்காந்து ஒரு ரூம்லயே உட்காந்து கையெழுத்து போட்டுக்க வேண்டியதான்.
உள்ளே உட்கார்ந்திருக்க வேண்டியதுதான். அதான். இன்னொரு பக்கம் இந்த சிறை அதெல்லாம் பத்தி பேசும்போது, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவர் வந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதியை பத்தி அவதூறா பேசிட்டாருன்னு சொல்லி நேத்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
பாடினாரு.
அஹ் பாடினாரு. அதை வந்து சீமான் வேற பாடி காட்டினாரு.
ம்.
இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு மூணு மணி நேர விசாரணை அவர்கிட்ட போலீஸ் வந்து விசாரிச்சிருக்காங்க. அப்புறம் திருச்சி மாவட்ட நீதிமன்றத்துல அவர் ஆஜர்படுத்தியிருக்காங்க.
ம்.
அங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து முகாந்திரமே இல்லை அவரை அரெஸ்ட் பண்றதுக்கு, அதனால அவரை நீதிமன்ற காவல்லாம் நீங்க கேட்ட மாதிரி கொடுக்க முடியாது, ஒழுங்கா அவரை ரிலீஸ் பண்ணிருங்கன்னு சொல்லி போலீஸுக்கு சொன்னோன்னே இங்க நாம் தமிழர்ல இருந்து காவல்துறையை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இது உங்களுக்கு தேவையா அப்படின்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அவரும் துரைமுருகன் வெளியே வந்து என்ன பேசியிருக்காருன்னா, அஹ் இந்த மாதிரி வந்து என்னை அரெஸ்ட் பண்ண நான் தலைமறைவா இருக்கேன்லாம் சொன்னாங்க.
ம்.
நான் வந்து ஒரு வேலையா தான் அங்க போயிருந்தேன். அங்க குற்றாலத்துல வச்சு அரெஸ்ட் பண்ணாங்க. அப்படியே கார்ல கூட்டு வர வழியில விபத்தெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு காவல்துறையே முயற்சி பண்ணாங்க. என்னைய கொல்றது கூட இந்த அரசு வந்து திட்டம்லாம் போட்டுட்டு இருக்குங்கிற மாதிரி அஹ், நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு போயிருக்காரு. பாசிச பாஜகன்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, இவங்களே அதான் பண்றாங்கன்னு திமுக வந்து அஹ், வெளுத்து வாங்கிட்டு தான் போயிருக்காரு.
ம். எடப்பாடி பழனிசாமி கண்டனம்லாம் தெரிவிச்சிருந்தார் அந்த கைதுக்கு.
ம்.
இன்னைக்கு காலையில இந்தியன் டூ படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்.
கமலஹாசன் வந்து திமுக கூட்டணியில தான் இருக்காரு மானியமா. இப்ப சீமானும் அவரும் ஒன்னா சேர்ந்து படம்லாம் பார்த்துருக்காங்க இன்னைக்கு.
ஆமா.
கமலஹாசன் என்ன நினைப்பாருன்னா, எனக்கு இன்னும் ஒதுக்கப்பட்ட அந்த ராஜ்யசபா இன்னும் ஒதுக்கப்படலை, நேத்து தான் வேற முதலமைச்சருடைய அப்பா வேற திட்டி பாட்டு பாடிட்டுலாம் பக்கத்துல உட்காந்துருக்கீங்க.
ம். ஆனா வந்து படம் வந்து ரெட் ஜெயிண்ட் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்களாம்.
ம்.
அதனால வந்து
எடப்பாடி பழனிசாமி மூன்றாவது நாளாக அந்த நாடாளுமன்றத்துல தோத்து போன நிர்வாகிகளை வேட்பாளர்களை கூப்பிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இதுல குறிப்பா நிறைய நிர்வாகிகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூட்டணி இல்லை, அதே மாதிரி தலைமையிலிருந்து சரியான உத்தரவு வழிகாட்டுதலும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லைங்கிறத சொல்லியிருக்காங்க.
நீங்க சரியே இல்லை சார்ன்ட்டு இருக்காங்களா?
ஆமா, அதாவது பூசி மொழியும் சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கோபமாயிட்டதா சொல்றாங்க. இந்த ஏன்டா அதை வச்சோன்னு நினைப்பாரு போல இருக்கு இந்த ஆலோசனை கூட்டத்தையே.
எத? ஓ.
ஏன்னா எல்லாருமே கட்சி மேல அவரு மேலதான் புகார் சொல்றாங்க, டைரக்டா சொல்லாம இன்டைரக்டா சொல்றாங்க.
ம்.
இப்ப என்னன்னா, நிறைய நிர்வாகிகள் வந்து நீங்க பிஜேபி கூட்டணி வேணா நீங்க சொல்றீங்க, ஓகே அதை ஏத்துக்க முடியுது, ஏன்னா நம்ம கட்சியை கைப்பற்ற பாக்குறாங்க, நீங்க ஏன் நாம் தமிழரோட கூட்டணி வைக்க கூடாது, அவங்க வந்து இளைஞர்கள் மத்தியில கொஞ்சம் செல்வாக்கா இருக்காங்க, இப்போ பாருங்க மாநில அந்தஸ்தே வந்துருச்சு, இப்ப இன்கேஸ் நாம் தமிழர் கூட நம்ம கூட்டணி வச்சிருந்தா உறுதியா ஒரு சில இடங்கள் நம்ம வந்து ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தரவுகளோட சில டேட்டாஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம். ம். ஓகே.
ஆல்ரெடி வந்து எங்க சித்தப்பான்னு தான் பேசிட்டு இருப்பாரு சீமான் எடப்பாடி பழனிசாமிய.
பழனிசாமி அப்ப சித்தப்பாவோட கூட்டணி கூட ஒத்துப்பாராங்கிறத அவர் தான் முடிவெடுக்கணும்.
ஆஹ் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே சேலத்துல எடப்பாடி பழனிசாமி வீட்டுல சீமான் போய் ரகசியமா சந்திச்சுட்டுலாம் வந்தாரு.
ம்,
இது பெரும்பாலும் வெளியில யாருக்கும் தெரியாது. அப்பவே வந்து எடப்பாடி பழனிசாமி வந்தா வாங்கலே அப்படிங்கிற மாதிரி தான் கூப்பிட்டுருக்காரு அவரு.
ஆமா. ஆனா
வந்தா ஓகே, வராட்டியும் ஓகேங்கிற மாதிரி தான் இருந்திருக்காரு அவரு.
ஆனா அண்ணன் வந்து திராவிட கட்சிகளுக்கு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாரு உள்ள.
ஆமா,
ஏ அதிமுகவோட கூட்டணிக்கு போவாரா?
இப்ப என்னன்னா சீமானுடைய தம்பிமார்கள் இந்த மாநில அந்தஸ்து வந்த உடனே சூப்பர், அடுத்து அண்ணன் தான் முதலமைச்சர்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
முதலமைச்சர் ஆகணும்னா இங்க வந்து ஜெயிக்கணும். இப்ப அண்ணன் இது வரைக்கும் வந்து கவுன்சிலரா பல இடங்களா நாம் தமிழர் ஜெயிச்சிருந்தா கூட ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியல, எம்பி வந்து ஜெயிக்க முடியல. அப்ப நிறைய ஓட் பேங்கர்களோட கட்சி கூட்டணி வச்சா மட்டும் தான் அந்த ஓ-, ஓட்டை நம்மளால அறுவடை பண்ண முடியும்.
ம்.
அப்ப அது ஏன் வைக்கக்கூடாது? துரோகம் பண்ணது தமிழினத்துக்கு துரோகம் பண்ணது திமுக தானே அண்ணன் சொல்றபடி பார்த்தா, அதிமுக ஒண்ணும் பண்ணல இல்ல, அதனால அதிமுக கூட்டணி வைக்கலாமேன்னு சொல்லிட்டு போய் தமிழ்மார்கள் அண்ணனுக்கு வந்து அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களாம்.
ம்.
பாருங்க, சாட்டை திருமணம் துரை கைது பண்ணிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி ஆதரவு கொடுத்திருக்காரு.
ஓகே.
இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அந்த கூட்டணிக்கான ஒரு முன்னோட்டம் தான் பேசுறாங்க.
ம்ஹ்ம். ஓகே. என்னமோ நடக்க போகுதா அப்ப? அ அதிமுகல வேற என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு உள்ள வேற. சரி அதெல்லாம் வந்து பார்ப்போம் என்ன பண்றாங்கன்ட்டு.
ம்.
நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருந்தா கூட திமுகவுக்கு அந்த முடிவுகளுக்கு அப்புறம் வந்த நிறைய சம்பவங்கள் வந்து அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அதுலதான் காவல்துறையில அதிரடி மாற்றம்லாம் பண்ணாங்க. இப்ப இன்னொரு விஷயம் வந்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அஹ், ஒரு ஒன்றரை லட்சம் பேர், அதாவது ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பேருக்கு அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துல விடுபட்டு போயிருந்தது. அவங்களுக்கும் ஜூலை பதினஞ்சாம் தேதியில இருந்தே அஹ், மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வரவு வைக்கப்படும் அவங்க கணக்குலையும் சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது என்ன ரெண்டு மூணு நாளைக்குள்ளே வந்துருங்கிற மாதிரி.
ஒரு ஒன்றரை லட்சம் பேருக்கு மட்டும் தான் விடுபட்டு போயிருக்கா.
ஆமா, இல்ல அவங்க மட்டும் இப்ப அந்த தகுதி வாய்ந்த அந்த இதுக்குள்ள வந்துட்டாங்க போல.
ம்.
அடுத்தடுத்து போக போக பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் பேரை கொண்டு வருவாங்க போல. ம்.
ஓகே, பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்து மழை சீசன் ஆரம்பிக்க போகுது. தண்ணீர் கர்நாடகா தண்ணி கொடுக்குமா இந்த சூழ்நிலையா தமிழ்நாட்டுக்கு?
ம். ஆமா, என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த காவிரி ஒழுங்காற்று குழு வந்து இப்போ ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க கர்நாடக அரசுக்கு. அஹ் ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி வரையும் தினசரி, இன்னையில இருந்து ஜூலை முப்பத்தொன்னு வரையும் தினசரி பதினோராயிரத்தி ஐநூறு கன அடி அஹ், தண்ணீரை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி பல முறை சொல்லியுமே கேட்காததுதான் கர்நாடக அரசு. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இப்போ சொல்லியிருக்காங்க நமக்கு தண்ணி வேணும், ஆனா அங்க இருந்து கண்டிப்பா.
ம். நிச்சயமா தண்ணி வேணும். அப்படியே கர்நாடகால இருந்து ஆந்திராவுக்கு போவோம்.
ம்.
தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர் தமிழ்நாட்டோட மானத்தை வாங்கிட்டு இருந்தாப்புல இப்ப கர்நாடகாக்கு ஆந்திராவுக்கு போய் தமிழ்நாட்டு மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்காரு.
ஸ்டேட்டு விட்டு. ம்.
டிடிஎஃப் வாசன் கார்ல போனாரு பிரச்சனை, லைசன்ஸை புடுங்கினாங்க. பைக்ல போனாரு பிரச்சனை, லைசன்ஸை புடுங்கினாங்க. இப்ப நடந்து மட்டும் தான் போகணும்னு தான் இன்ஸ்ட்ரக்ஷன், அங்க போயும் பிரச்சனை பண்ணிருக்காரு.
ம்.
சொல்றதுக்கு வேதனையா தான் இருக்கு. இங்க என்ன பக்தர்கள் கூடுற இடம், அவங்களுடைய சோகங்கள் துக்கங்கள் எல்லாத்தையும் கடவுளை பார்த்தா நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் திருப்பதி, திருப்பதி இல்லைன்னா உட-, உட-, உடனடியா சாமியை பாத்திர முடியாது.
ம்.
பல மணி நேரம் காத்திருப்பு பிறகுதான் சாமி தரிசனம் வந்து செய்ய முடியும், பெருமாளை தான் தரிசிக்க முடியும். அந்த இடத்துலயும் போய் பக்தர்களை கிண்டல் பண்ற மாதிரி நக்கல் பண்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அஜீஸு, டிடிஎஃப் வாசன் இவங்கெல்லாம் சேர்ந்து போறாங்க.
ம். ம்ஹும்.
போயிட்டு கத்திக்கிட்டு அதெல்லாம் தனி என்னன்னா அந்த கூண்டு கூண்டா வச்சுதானே அனுப்புவாங்க. அதுல ஒரு கூண்டை போய் திறக்கிற மாதிரி போய் எல்லாரும் எழுந்திருக்கிறாங்க பக்தர்கள், நம்ம திறந்து விட போறாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்புறம் சிரிச்சுட்டு ஓடியாடுறாங்க இந்த பக்கம்.
இது என்ன மென்டாலிட்டியில இருக்காங்கன்னே புரிஞ்சுக்க முடியல. முன்னாடி இந்த சமூக விரோத செயல்களை தான் பண்ணிட்டு இருந்தாரு. வேகமா பைக் ஓட்டு, அதை பார்த்து நிறைய பசங்க ஓட்டி இங்க ஆக்சிடென்ட்ஸ் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப திரும்ப எல்லா லைசன்ஸையும் புடுங்கி விட்டாலும் ஏதோ ஒரு வகையில தொந்தரவு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு அவரு.
ஆமா, இப்ப தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் திருப்பதி தேவஸ்தானத்தை டேக் பண்ணி, திருப்பதி போலீஸை வந்து டேக் பண்ணி, ஆந்திரா போலீஸை டேக் பண்ணி, அதை தயவு செஞ்சு அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுங்க, தமிழ்நாடு பக்கம் அனுப்பாதீங்கட்டு சோசியல் மீடியால சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ஆனா தேவஸ்தானமும் இப்ப சொல்லியிருக்காங்க நடவடிக்கை எடுப்போம் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, நிரந்தர தடை விதிங்க அந்த மாதிரி கேங்குக்கு.
உச்சநீதிமன்றத்துல அதிகபட்சம் முப்பத்தி நாலு நீதிபதிகள் வரையும் இருப்பாங்க. இப்ப அது வந்து ரெண்டு பேர் சமீபத்துல ஓய்வு பெற்றதுனால முப்பத்தி ரெண்டா குறைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு இடங்களை இப்ப நிரப்பணும் அப்படிங்கிறதுக்காக கொலீஜியம் ரெண்டு பேரை வந்து பரிந்துரைச்சிருக்காங்க. ஒன்னு ஜம்மு காஷ்மீரோட தலைமை நீதிபதி கோட்டீஸ்வர் சிங், இன்னொன்னு சென்னை உயர்நீதிமன்றத்தோட பொறுப்பு தலைமை நீதிபதி ஆர் மகாதேவன். இவங்க ரெண்டு பேரையும் பரிந்துரைச்சிருக்காங்க. மத்திய அரசு ஏத்துக்கிட்டா இங்க தமிழ்நாட்டை சேர்ந்த ஆர் மகாதேவனும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள்ல ஒருத்தரா மாறுவாரு. ஸோ அதெல்லாம் மத்திய அரசோட கையில தான் இருக்கு.
ம்
இப்போ கொலீஜியம் பரிந்துரை கொடுத்துட்டாங்க.
ஓகே, அப்போ உச்சநீதிமன்ற நீதிபதி கிட்ட போற நீதிபதி நம்ம பேசியிருக்கோம், நமக்கு ஒரு பெருமை தான்.
ம். ம். ஆமா, அவர் வந்து அவார்ட் ஃபங்க்ஷனுக்குலாம் வந்திருந்தாரு நம்ம விகடன்.
ஆமா, நானும் வந்து அவர்கிட்ட பேசணும்.
ஆமா. ஸோ இன்னொரு விஷயம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவரோட அந்த பெயில் மனு வந்து இன்னைக்கு வந்தது சுப்ரீம் கோர்ட்ல. அதை விசாரிச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மாநிலத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தரை தொண்ணூறு நாள் வந்து நீங்க சிறைக்குள்ளே வச்சிருக்கீங்க அப்படின்னு இடிக்கு வந்து டோஸ் விட்டுருக்காங்க.
ம். ம்.
நீங்க கைது பண்ணா மட்டும்தான் விசாரணையை நடத்த முடியும்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இதை தான் எல்லா வழக்குலையும் இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, அதனால நாங்க அவருக்கு பெயில் கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கெஜ்ரிவாலை வந்து முதல்வர் பதவியில இருந்து நீங்க விலகணும் அப்படிங்கிற உத்தரவை நீதிமன்றம் கொடுக்கலாமாங்கிறதே எங்களுக்கு உறுதியா தெரியல. அதனால நாங்க அதுக்குள்ள எப்பவுமே போக மாட்டோம், அதை கெஜ்ரிவாலே முடிவு எடுத்துக்கிட்டோங்கிறதையும் அந்த உத்தரவுல சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா பெயில் கொடுத்தாலும் இவர் திகார் சிறையிலே தான் இருக்க போறாரு. ஜாஃபர் சாதிக்கும் அதே மாதிரி திகார் சிறையில இருக்க மாதிரியே இவரும் வந்து இருக்க போறாரு. ஏன் அப்படின்னா இவர் வந்து சிபிஐயும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இதே மதுபான கொள்கை வழக்குல, அவங்க கஸ்டடி வாங்கி வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ அதுலயும் பெயில் கிடைச்சாதான் வர முடியும். அந்த வழக்கு பதினேழாம் தேதி தான் வருது.
அதான் ஒருத்தர் சிக்கிட்டாங்கன்னா பல வழக்குகள் போட்டு வச்சிடுறாங்க.
இல்ல அதான் ஆம் ஆத்மியில என்ன சொல்றாங்கன்னா, இடி ஒண்ணுமே இல்லை அவங்கள்ட்ட ப்ரூஃபே, அதனால கண்டிப்பா ஜாமீன் கிடைச்சிரும்னு தெரியும். அதனாலதான் அந்த கிடைக்கிற நேரத்துல கரெக்டா போய் வாங்கினாங்க, இது சிபிஐ வச்சு அரெஸ்ட் பண்ணாங்க. இதுதான் அவங்களோட பிளானு, ஏதாவது ஒன்றத்தை வச்சு அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருப்பாங்க. ஆனா எந்த ஆதாரமும் இல்லைன்னு சொல்றாங்க ஆம் ஆத்மில இருந்து.
உலகத்திலேயே இளைஞர்களோட எண்ணிக்கை, இளைஞருடைய மக்கள் தொகை அதிகம் கொண்ட தேசம்னு பாக்குறப்ப நம்ம இந்தியா தான். முப்பது வயசுல இருந்து அறுபது வயசு கொண்டவங்க ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி படிக்கிற இளைஞர்களும் அதிகமா இருக்கிறது இந்தியாவில மட்டும்தான். அவங்கள வந்து இந்த நாடு சரியா பயன்படுத்தான்னு கேட்டா சரியா பயன்படுத்த இல்லைன்னு தான் பதிலா இருக்கு. அவ்வளோ பேருக்கு வந்து இங்க வேலை இல்லை, வேலை தேடிட்டு இருக்கவங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்கு. எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் வந்து ஐடில நிறைய லே ஆஃப் வந்து நடந்திருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ம்.
இதை தான் சென்டர் ஃபார் மானிட்டரிங் இந்தியன் எக்கானமின்னு சொல்லிட்டு தரவுகள் வருஷம் வருஷம் வெளியிடுவாங்க. இந்த வருஷம் தரவுகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்தியாவில் இருக்கிற அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டுன்னு பாக்குறப்ப அஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட், இப்போ அது வந்து ஒன்பது புள்ளி ரெண்டு பர்சன்டா மாறி இருக்கு.
ம்.
பத்தாண்டுகள்ல அது அப்படியே டபுளா மாறி இருக்கு.
இப்போ நூத்துல பத்து இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்காங்க. அதே மாதிரி பெண்களோட அந்த வேலை வாய்ப்புமே ரொம்ப, வேலை வாய்ப்பின்மையுமே ரொம்ப டபுள் ஆயிருக்கு.
ம்ஹும்.
போன வருஷம் ஜூன்ல வந்து எட்டு பர்சன்ட் ஆகுது, இந்த வருஷம் வந்து பதினேழு பர்சன்டா மாறி இருக்கான். பெண்களும் வேலை இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க அவங்க?
ம்.
பல பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி குஜராத்ல அதை சாட்சியா ஒரு வீடியோ வந்து வெளியாயிருக்கு. ஒரு பெரிய தனியார் ஹோட்டல்ல பத்து பேர் தான் அவங்களுக்கு வேலைக்கு வேணும்னு கால் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கூஞ்சி இளைஞர்களோட எண்ணிக்கை சுமார் வந்து ஒரு ஆயிரத்துக்கு மேலங்கிறாங்க. அங்க இருந்த தடுப்புகள் எல்லாமே கீழெல்லாம் விழுகுது. அப்படியே அடிச்சுக்கிறாங்க, ரெசியூம் கொடுக்குறதே அடிச்சுக்கிறாங்க.
ம்.
டிப்டாப்பா வராங்க இளைஞர்கள். அவ்வளோ வேலைவாய்ப்பின்மை இருக்கு இந்தியாவுல.
ஆமா. ஆனா பிரதமர் மோடி வந்து இங்க இந்தியா தான் உலகத்திலே ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடுன்னு சொல்லுவாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, பிரிட்டன் அவங்க பொருளாதார கொள்கையை சரியா கையாளாதனால பின்னாடி வந்தாங்க, நம்ம மேல போயிருக்கோம்.
ம்.
இங்க பிரிட்டனோட கம்பேர் பண்ணும்போது தனிநபர் வரு வருமானம்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அதெல்லாம் மேம்படுத்துறதுக்கான திட்டங்கள்லாம் கண்டிப்பா வேணும். பட்ஜெட் வேற வரப்போகுது இல்ல.
ம்.
ஒரு பக்கம் வேலைவாய்ப்பின்மை, இன்ஃப்ளேஷனு, இன்னொரு பக்கம் விவசாயிகளும் இப்போ போராட்டத்துக்கு வந்து தயாராகிட்டு இருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஓக்கு. ஸோ இவங்கெல்லாம் சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு சில பொருளாதார வல்லுநர்களோட அவரும் நிர்மலா சீதாராமனும் மீட்டிங்லாம் போட்டிருக்காங்க. என்ன கொண்டு வர போறாங்க இருபத்தி மூணாம் தேதிங்கிறத பார்க்கணும் வெயிட் பண்ணி. பிரிட்டன் நாடாளுமன்றத்துல எம்பிக்கள், இந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த எம்பிக்கள் கனிஷ்கா, சிவானி இவங்கெல்லாம் பகவத்கீதையை கையில வச்சு பதவி பிரமாணம் பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தர் வெள்ளைக்காரர் தான், அவர் வந்து பாப் பிளாக்மேன் அப்படிங்கிறவர் வந்து கையில வந்து பகவத்கீதை, இன்னொரு பக்கம் கிங் ஜேம்ஸ் பைபிள் ரெண்டையும் வச்சு பதவி பிரமாணம் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வீடியோஸ்லாமும் வைரலாக போயிட்டு இருந்தது இணையத்துல.
ம்.
இன்னொரு வீடியோவும் பயங்கர வைரலாக இருக்கு. இன்னைக்கு காலையிலேருந்தே பயங்கர விமர்சனத்துக்கும் உள்ளாயிருக்கு. அது யாரு அப்படின்னா பைடன். பைடனோட அந்த வீடியோ ஒன்று வந்து நேட்டோ உச்சி மாநாட்டில் வந்து பேசுறாரு. அப்போ வந்து அடுத்து வந்து பேச வராரு உக்ரைன் அதிபர் புதின் அப்படின்ட்டாரு. அப்புறம் வந்து இல்லை இல்லை புதின் வந்து புதினை வீழ்த்துவார் ஜெலன்ஸ்கி அப்படிங்கிற மாதிரி சமாளிச்சாரு. இருந்தாலும் அது பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து துணை ஜ அதிபரா இருக்காங்கல்ல கமலா ஹாரிஸ், அவங்கள பத்தி பேசும்போது துணை அதிபர் ட்ரம்ப் அப்படின்னு பேசிட்டாரு.
ம்.
அதனால வந்து ட்ரம்ப் வேற வாங்க சூப்பரா பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ரெடி ஆயிட்டு இருக்காரு. இப்போ அவங்களோட அந்த ஜனநாயக கட்சிக்குள்ளேயே வந்து இவர் வேட்பாளரா இருக்கக்கூடாது, வயது முதிர்வு ரொம்ப இருக்கு இவருக்கு, பிரச்சனை நிறைய இருக்கு, அதனால கமலா ஹாரிஸை வந்து நிக்க வைக்கலாங்கிற பேச்செல்லாம் வேற வந்துகிட்டு இருக்கு அதிபரா.
ம்.
பட் அவங்க சப்போர்ட்டா தான் இருக்காங்க. கமலா ஹாரிஸ் வந்து பைடனுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க.
பின்ன அவங்க ஆசைப்படுவாங்க, ஆட மனசுக்குள்ள வெளிக்காட்டிக்க மாட்டாங்கல்ல.
அதனால ஆமா,
ஆனா என்னன்னா அவரே வாபஸ் வாங்கினா மட்டும்தான் உண்டு அந்த அதிபர் தேர்தல் இருந்து இருந்து மத்தபடி யாரும் வாபஸ் வாங்க வைக்க முடியாது. அப்பா டே பிரிட்ஜ் மேல ஏறணுமா கீழே போகணுமா
மீ வித் கூகுள் மேப்ஸ் அதை மட்டும் ஒழுங்காவே அதை மட்டும் காட்டாது ஒழுங்கா.
திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருப்போம். தட் மரண பீதி மொமெண்ட்.
என் விடைத்தாளை என் முன்னாள் ஆசிரியர் திருத்தும் போது. ம்.
தன்னைக்கான ஆதார் அட்டையுடன் வருமாறு நிபந்தனை விதித்த பாஜக எம்பி கங்கனா ரணாவத்.
எதுக்கு மேடம் மனு ஏதாவது தந்தா நிறைவேத்தி வைக்க வசதியா இருக்கும்னா?
மனு நிறைவேற்றி வைக்கிறதா? கன்னத்துல யாராவது அரைஞ்சா கண்டுபிடிச்சு கைது பண்றதுக்கு மாமா.
<laughs>
மாத்தி மாத்தி திட்டுறாங்களே தவிர மக்கள் பிரச்சனையை தீர மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க.
ஆமா, எதிர்கட்சி ஆளுங்கட்சி.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு வந்து நாம் தமிழர்களுடைய தம்பிகளும் ரத்தத்தின் ரத்தமா ஒரே கொண்டாட்டமா இருக்காங்க.
ம், ம்.
எதுக்காகனா ஓகே, இது வரைக்கும் வந்து நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு சீமானும் தனிச்சுதான் வந்து போட்டிட்டு இருந்திருக்காரு. அவர் மனசுலயும் பூத்துற மாதிரி அதிமுக கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க சித்தப்பா கூப்பிடுறாங்க வாங்க வாங்கன்ட்டு இழுக்கிறாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி தோல்வியிலே தோண்டு போயிருக்கிறதுனால ஒருவேளை கூட்டணி அமைச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி மூட்ல தான் இருக்காங்களாம் நிர்வாகிகள் சொல்ற ஆலோசனை கூட்டத்துல.
ம்.
அதனால இப்பவே வந்து ஜில்லா படத்துல விஜயும் மோகன்லாலும் வருவாங்கல்ல, என்ன
ம். ஆமா, அது மாதிரி விஜய் வருவாரா இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல? சரி, ஆ, ஓகே.
பாப்போம் அவரு என்ன மாநாடு போடணும், கொள்கை என்னன்னு பேசணும், தலை சுத்தாம இருக்கணும்.
ம். ஆமா, அதெல்லாம் வேற வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அதனால எடப்பாடி பழனிசாமிக்கும் சீமானுக்கும் இந்த ஜில்லாங்கிற விருதை வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ஆ. ம்.
நன்றி.
நன்றி.